உங்கள் புயல் காற்று கர்த்தர் ஓய செய்வார். காற்றையும் கடலையும் அதட்டிய தெய்வம் உங்க காற்றையும் கடலையும் அமைதிப்படுத்துவார். பக்க சொல்லுங்க, உங்க புயல் காற்று சீக்கிரம் ஓய போகுதுங்க. ஒன்று பேதுரு அஞ்சாம் அதிகாரத்தினுடைய பத்தாம் வசனம், அஞ்சு பத்து. But the God of all grace, எல்லா கிருபையின் தெய்வம், who hath called us unto his eternal glory by Christ Jesus, கிறிஸ்து இயேசுவின் மூலம் நித்திய நிறைவுக்கு அழைத்தவர். After that you have suffered a while, கொஞ்ச நாள் சோதனை சகித்த பின்பு, பக்கத்துல கொஞ்ச நாள் சகித்த பின்பு, he will make you perfect. உன்னை பர்ஃபெக்ட் பண்ணுவாரு, எஸ்டாப்ளிஷ் பண்ணுவாரு, உன்னை ஸ்ட்ரெங்தன் பண்ணுவாரு, உன்னை செட்டில் பண்ணுவார். ஆமென். இந்த வார்த்தைகள் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த வசனம் எனக்கு என்ன சொல்லுகிறதுனா, எல்லா துன்பமும் எல்லா காலமும் நிலைக்க முடியாது. துன்பங்களுக்கு ஒரு எக்ஸ்பைரி டேட் இருக்கு. துன்பம் ஒரு நாள் முடிந்துதான் ஆக வேண்டும். அப்படியே துன்பமாகவே வாழ்க்கை இருக்கணும்னு என் பைபிள் சொல்லலை, அதை ஒரு முடிவுக்கு கொண்டு வருவார். எசேக்கியேலின் புஸ்தகம் முப்பத்தி ஆறாம் அதிகாரத்தினுடைய பதினோராம் வசனம், it says, and I will multiply you man and beast. நான் உங்களையும் உங்கள் மிருக ஜீவன்களையும் பெருக செய்வேன். And they shall increase. அவர்கள் பெருகுவார்கள். And they will bring fruit. அவர்கள் கனி கொடுப்பார்கள். And I will settle you after your old estates. உங்கள் பூர்வ காலத்தின் மேன்மை நிலைமைகளில் உங்களை நான் செட்டில் பண்ணுவேன். You will do better unto you than at all your beginnings. வலது கை கொஞ்சம் மேலே உயர்த்து, உங்களுடைய பூர்வ காலங்கள் முன்காலங்களை விட இந்த காலத்தில் நீங்க ரொம்ப நலமான நலமாயிருப்பீர்கள். நானே கர்த்தர் என்பதை நீங்கள் அறிவீர்கள். You shall know that I am the Lord. Amen. உங்களுடைய பிகினிங்ஸை விட, உங்கள் ஆரம்பங்களை விட இந்த நாட்கள் நலமா இருக்குமாம். ரெண்டு கையை உயர்த்தும் போது உங்களை பார்த்து சொல்றேன், உங்க சிறந்த நாட்களுக்கு உங்களை வருக வருக என வரவேற்கிறேன். அந்த சோகமா கேட்டீங்க பாருங்க, இன்னொரு வாட்டி, உங்களுடைய வெற்றியின் நாட்களுக்கு, உங்க மகிமையான நாட்களுக்கு, உங்க கர்த்தர் வைத்த சிறந்த நாட்களுக்கு உங்களை நாங்கள் வருக வருக என வரவேற்கிறோம். மீட்கப்பட்ட எந்த தேவ பிள்ளையும் நீடித்த காலம் துன்பத்தில் இருப்பதை கர்த்தர் விரும்பல என்பது என்னுடைய கருத்து. எந்த ஒரு புயலும் நீண்ட நாள் இருக்கக்கூடாது. அது ஒரு காலம் வரைக்கும் தான் இருக்கும். முதலாம் சாமத்தில் இருக்கலாம், இரண்டாம் சாமத்தில் இருக்கலாம், மூன்றாம் சாமத்தில் இருக்கலாம். ஆனால் நாலாம் சாமத்தில் கர்த்தர் புயலை அனுமதிப்பதில்லை. கர்த்தர் அதை தடுத்து நிறுத்துவார். கர்த்தர் அதை ஓய பண்ணுவார். கர்த்தர் அதை அமைதிப்படுத்துவார்.
மார்க்கு சுவிசேஷம் நான்காம் அதிகாரத்தின் முப்பத்தி ஒன்பதாம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். அவர் எழுந்து காற்றை அதட்டினார். And he arose and rebuked the wind and said unto the sea, Peace, be still. And the wind ceased, and there was a great calm. அவர் காற்றையும் கடலையும் அதட்டினார், காற்றும் கடலும் அமைதியாயிருந்தது. இயேசுவின் நாமத்தில் இன்றைக்கு ராத்திரி நான் ஜெபிக்கிறேங்க. மூன்றாம் சாமம் வரைக்கும் நிலைந்த நிலைத்த புயல்களும் சோதனைகளும் இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன், கர்த்தர் அதை ஓய பண்ணுவாராக. பலத்த ஓர் ஆமீன் சொல்லிடுங்க பார்க்கலாம். நாற்பதாம் வசனத்தில் அவர் கேட்கிறார், ஏன் நீங்கள் இவ்வளவு பயப்படுகிறீர்கள்? உங்களுக்கு விசுவாசம் இல்லையா? இன்னைக்கு உங்களை பார்த்து நான் சொல்றேன், பயப்படாத, உன் புயல் காற்று கண்டிப்பா ஓயும், அது நிலைக்காது. ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? ஆமேன். நாற்பத்தி ஒன்னில் கேட்கிறார், and they feared exceedingly. அவர்கள் மிகவும் பயந்து ஒருவரை ஒருவர் பார்த்து இப்படி சொன்னார்களாம், என்ன மனுஷங்க இவர், what manner of man is this, காற்றும் கடலுமா இவருக்கு கீழ்ப்படியும் என்று கேட்டார்களாம். வய- வலது கையை உயர்த்துங்களா, காற்றும் கடலுமே அவருக்கு கீழ்ப்படியும்னா நீ படுற அந்த சின்ன துன்பம் அவருக்கு பெரிய விஷயமே இல்லை, அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும். எத்தனை பேர் நம்புறீங்க இது உங்களுடைய நான்காம் சாமம்? ஒரு ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன். புயல் காற்று அடிச்ச வாசனை கூட இல்லாம எந்த அறிகுறியும் இல்லாதவர்களைப் போல கர்த்தர் உங்களை கரை சேர்த்து அழகு பார்ப்பார் என்று இயேசுவின் நாமத்தில் நான் அறி அறிவிக்கின்றேன். ஆமென். ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் நாற்பது நாற்பத்தி ஒன்றில் இப்படி வாசிக்கிறோம். Now I beseech thee, now my God, let I beseech thee, thine eyes be open, உம்முடைய கண்கள் திறந்திருக்கட்டும், and let thine ears be attent unto the prayer that is made in this place. பக்கத்துல இங்க செய்கிற ஜெபத்திற்கு உம்முடைய காதுகள் கவனமாய் இருக்கட்டும். Hallelujah. Now therefore arise, O Lord, என் தேவரீர் நீர் எழுந்தருளுவீராக, உம்முடைய இளைப்பாறுதலுக்கு செல்லும். Thou and the ark of thy strength, let thy priests, O Lord God, be clothed with salvation, and, li- and let thy saints rejoice in goodness. பக்கத்துல மகிழ்ச்சியால நான் இளைப்பாறுதலோடு களி கூறுகிற எங்க குடும்பத்தின் காலம் வந்தாச்சுன்னு சொல்லிட்டு இந்த பைபிளை கீழே வச்சு கையை தட்டி பலத்த ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹalleluya. ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரத்தின் இரண்டாம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆமென். இதுவே இரட்சணிய நாள். பக்கத்துல எல்லாம் எப்ப பாஸ்டர், எப்பயா, எப்பமா இது நடக்கும், எப்ப சிஸ்டர் நடக்கும்? ஆமென். I have heard, நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், ஒரு நேரம் வரும். In the day of salvation I have succored thee. எப்ப வரும்? மூணு முறை கேட்பேன், எப்ப வரும்? இன்றே இரட்சணிய நாள்.
இன்னும் இரண்டு முறை சொல்வேன், பலத்த ஆமென். இன்றே ரட்சணிய நாள். கர்த்தர் இன்றே செய்து முடிப்பாராக. எனக்கு ஒரு ஆசை, எனக்கு ஒரு ஜெபம், எனக்கு ஒரு ஏக்கம். இந்த சர்வீஸை முடிச்சு வீட்டுல போய் கதவை திறக்கும் போது நற்செய்தியை கேட்பீர்களாக. தெற்கத்திய வெள்ளங்களை திருப்புவது போல் நற்செய்தி உங்களுக்கு வரட்டும். துன்பங்கள் நிக்கட்டும், சிறையிருப்பு மாறட்டும், தோல்விகள் ஜெயமாய் மாறட்டும். ஹல்லேலூயா. எல்லா புயலும் ஒரு நாள் ஓய்ந்துதான் ஆக வேண்டும். இப்படி சொல்றேன், நீங்க அதை எச்சரிப்போடு அன்போடு எடுத்துக்கொள்ளுங்க. சில புயல் முடியலைன்னா புயல் உன்னை முடிச்சிரும். இருக்கீங்களாங்க? இயேசு எழுந்து அந்த புயலை அதட்டலன்னு வைங்களேன், அந்த புயல் சீஷர்ல முடிச்சிருக்கும். ஆனால் இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறேன், இந்த சில புயல்கள் ரொம்ப நாள் உங்க குடும்பத்தில் வீசக்கூடாது. இந்த புயல் ஓயலனா புயல் உங்களை முடிச்சிரும். புயல் உங்களை முடிப்பதற்கு முன்பாக புயலை கர்த்தர் முடிப்பாராக. எத்தனை பேர் இன்னைக்கு ஜெபத்தோடு கர்த்தர்கிட்ட கேட்கிறீங்க, என்னுடைய வாழ்க்கையில குடும்பத்துல இன்னைக்கு வீசுகிற இந்த காற்று, இந்த புயல், இந்த வேதனை, இந்த கஷ்டம் தீர்ந்தே ஆக வேண்டும். இன்னொரு முறை நல்லா கேளுங்க, புயலை நீங்க முடி கர்த்தர் முடிக்கலனா புயல் உங்களை முடிச்சிரும். நம்ம சங்கீதக்காரன் சொன்னதை ரெண்டு கையை உயர்த்தி கேட்போமா? சொல்லுங்க, தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு தயவு பாராட்டுவீராக. கையை தலை மேல தட்டி வராமேன்னு சொல்லிடுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. சிலதெல்லாம் முடியணுங்க, சில பிரச்சனை எல்லாம் ஓஞ்சிடணுங்க, சில வழக்குகள்லாம் தீரணுங்க, சில தொல்லைகளெல்லாம் ஒளிஞ்சிடணும். இல்லைன்னா அது நம்மளை ஒழிச்சிடும். ரெண்டு கரங்களை உயர்த்துங்களேன். உங்க புயல், உங்க கஷ்டம், உங்க துன்பம் எதுவா இருந்தாலும் இன்றைக்கு கொரிந்தியர்ல பவுல் சொன்ன வார்த்தையை நான் எடுத்துக்கொண்டு இயேசுவின் நாமத்தில் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். உங்கள் புயல்கள் இன்றே முடிவதாக, உங்க கஷ்டங்கள் இன்றே தீர்வதாக.